தானன்னாம் தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் மனமே மனமே ஆடவா, நல்ல மன்னன் தமிழை பாடவா.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் நிலவே நிலவே ஆடிவா, நீ நித்தம் தமிழை பாடிவா.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் தினமும் அவளால் செழிக்கவா, இங்கு தீயோர் செயலை ஒழிக்கவா.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய கற்றோரை இகழ்ச்சிகள் செய்யாதே, நல்ல கனவிலும் தமிழ் தன்னை மறவாதே.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யராதியில் ஔவை இயற்றிய தமிழை அன்பாலே எல்லோரும் போற்றி செய்வோம்.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் உன்னில் அவனே உயர்ந்தவன் ஆதலால் உல்லாசமாகவே ஆடவா.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் உலகம் சமநிலை பெற வேண்டும், இங்கு உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் அன்பும் அறிவும் வளர்ந்திடவே, நல்ல அழகில் வையம் விளங்கிடவே.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் அறிவோர்க்கு எல்லாம் வாழியவே, இதை பார்த்தோர்க்கு எல்லாம் வாழியவே.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் வாழிய வாழிய வாழியவே, கும்மியாடிய தங்கங்கள் வாழியவே.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் வாழிய செந்தமிழ் வாழிய சுதந்திரம் வாழிய வாழிய வாழியவே.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்த தனன்னாம் தனன்னாம் தானன்னாம் தனம் தானே நன்னே நானண்ணா.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தவதைய தையத்தோம் தை.